Hi friends, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு 3 வகையான பருப்பு ஐட்டம் வச்சு ஒரு சூப்பரான கஞ்சி செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உளுந்து ஒரு கப்பு, இதில் ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு அரை கப்பு. இதில் ஃபஸ்ட்டு காமிச்சது பச்சை பாசிப்பருப்பு, இது வந்துட்டு பாசிப்பருப்பு, நம்ம பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பாசிப்பருப்பு. இது மூணையும் சேர்த்துக்கலாம். அது எல்லாமே கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து அரைச்சிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அப்புறமா அரைச்சிட்டு ஒரு ஸ்வீட்டான கஞ்சி நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸ்மெல் வரணும், நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தி இது. ஃபீவரு, காய்ச்சல் அந்த மாதிரி வந்துட்டால் உடம்புல நம்ம வந்து மாத்திரை போட்டு உடம்புலாம் புண்ணாயிடும். எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. அதனால நான் பருப்பு சாதமோ அல்லது இந்த மாதிரி பருப்பு சேர்ந்த ஒரு 3 பருப்பு 4 பருப்பு நல்லா சத்தான ஒரு பருப்பு எடுத்து பொன்னிறமாக வறுத்துட்டு அதை அப்படியே கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, இது நல்லா வறுத்துருச்சு. இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அது வறுத்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். அதுக்கு இதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னொரு இதில் 2 ஜக்கு நிறைய தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஓகே, தண்ணி அங்கே கொதிச்சிட்ருக்கு. இதுக்கு வந்து 3 ஏலக்காய் தட்டி வச்சுக்கலாம். இதுக்கு நான் 3 ஏலக்காயும் நான் வந்து நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கருப்பட்டி கூட சேர்ந்து செஞ்சு பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட இருக்கிறது இப்போ நாட்டு சக்கரை தான் இருக்குது. இப்போ நான் நாட்டு சக்கரை தான் போட போகிறேன். ஆனால் இதுக்கு வந்து கருப்பட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக இல்லை, கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதில் ஒரு கிளாஸ் நம்ம வறுத்ததை பவுட்ரு பண்ணியாச்சு. இதை தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதித்ததும் இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்துட்டுருக்கு. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்தோடனே நம்ம இந்த கரைச்சி வச்ச உளுந்தை ஊற்றிக்கலாம். அதில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது இதில் ஊற்றி கிண்டிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து நாட்டு சக்கரை போடணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. பச்சை வாசனை போன உடனே நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு கலந்து கலந்துட்டு இது நல்லா சாப்பிட ரெடி ஆகிடும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சத்து உடம்புக்கு. இந்த மாதிரி கஞ்சி செய்யும்போது கீழே வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே கிண்டிகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருந்தால் ஓகே. இப்போ இந்த நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டுக்கலாம். இதில் நான் கரெக்டான ஸ்வீட் போட்டிருக்கேன். அதனால் வந்து ரொம்பவும் ஸ்வீட்டாக இல்லை, ரொம்பவும் வந்துட்டு கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. இது நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் எல்லாருமே நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இது மாதிரி வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய பேஜை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.